பூமியை சுரண்டும் அளவுக்கு உயர்ந்தது. மீத்தேன் போன்ற வேதிப்பொருட்களை எடுப்பதால் பூமி வலுவடைந்து ஆவியாக செல்லும் நீர் நச்சு காற்றாக மாறி மழைப்பொழிவை தடுத்து பின் வறட்சிக்கு தள்ளப்படுகிறோம். பூமியில் நீரை உறிஞ்சிக் கொண்டு செவ்வாயில் நீர் உள்ளதா என தேடும் ஒரே நாடு நம் நாடு தான் போல. அக்காலத்தில் விவசாயம் எவ்வாறு செழிப்பாக வளர்ந்தது? காரணம் இயற்கையான உரங்கள். ஆனால் இப்பொழுது ரசாயன உரங்கள் பயன்படுத்தப்படுகிறது. உதாரணமாக இயற்கையாக பிறக்க இருக்கும் குழந்தையை மனிதன் சுயநலத்தை கொண்டு அறுவை சிகிச்சை மூலம் வெளியெடுக்கின்றான். இது போன்று விவசாயத்தையும் கையாளுகின்றான். இதில் இருந்து நோயற்ற வாழ்வதிலிருந்து வேறுபட்டு நோயுடன் ஒன்றி வாழும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். மனிதா, நீர் உன் தாகத்தை தீர்க்கக்கூடிய சக்தி படைத்தது. வயல்வெளிகளுக்கு உயிர் போன்றது. அதை வெளிநாட்டில் விற்றுவிட்டு வளிமண்டலத்தில் தேடாதே. நீரின்றி அமையாது உலகு. நீரின் தேவை நமக்கு தேவை என உணர வேண்டும். நம் முன்னோர்கள் நீருக்கு இணை எவரும் இல்லை என்று கூறியுள்ளனர். ஆனால் இன்றோ நீரின் விலை என்னவென்று கேட்கும் நிலை உருவாகியுள்ளது உருவாகியுள்ளது. பட்டப்படிப்பை படித்தால் மட்டும் போதும் என்று எண்ணாதீர்கள். பசுமையான இந்தியாவை உருவாக்க கை கொடுப்போம். வண்ணத்து பூச்சிகள் சிறகை விரிக்க, வண்டுகளெல்லாம் கூச்சல் போட, மேகங்களெல்லாம் வானில் கூட, மழைத்துளி எல்லாம் பூமியில் பட, பசியை போக்கும் பயிரை பக்குவமாய் அறுவடை செய்து அன்னை நாட்டிற்கும் அந்நிய நாட்டிற்கும் பகிர்ந்தளிக்கும் விவசாயியே நம் நாட்டின் உயிர் நாடி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.